திரு Vijay அவர்கள் பேப்பர் எடுத்து படிக்கிறாரா அப்படின்றது தான் ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு கேள்வியாக முன்வைக்கிறேன். நீங்கள் தான் இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுறவராச்சே, அப்புறம் எதற்கு நீங்கள் எஸ்ஏசி பேரில் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து Vijay வித்யாசிரமம் ஒரு பள்ளியை நடத்தி, Vijay வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறார், Vijay நிறைய கல்யாண மண்டபங்கள் வைத்திருக்கிறார், பினாமி பெயரில் நிறைய இடத்துல தேட்டர்ஸ் வச்சிருக்காரு. இப்போ கட்சியை ஆரம்பிச்சிட்டோம், ரசிகர்கள்லாம் கல்யாண மண்டபத்தை ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்டு தொல்லை பண்ணுவாங்கன்னு எல்லா கல்யாண மண்டபத்துக்கும் ரிலையன்ஸ் ட்ரெட்ஸுக்கு வந்து வாடகை கொடுத்தார். இப்போ எல்லா கல்யாண மண்டபமும் இன்றைக்கி வந்து ரிலையன்ஸுக்கு வாடகை விட்டுட்டு ஜேஎஸ் கல்யாண மண்டபம் மட்டும் வடபழனியில் வச்சுருக்காரு. அதையும் வந்து அவங்க ரசிகர்களுக்கு இப்போ ஃப்ரீயாக தராங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த Vijay வித்யாசிரமம்னு ஒரு பள்ளியை நீங்கள் ஆரம்பிச்சிங்களா, இந்த பள்ளியில் எத்தனை குழந்தைகளுக்கு நீங்கள் இலவசமாக பாடம் சொல்லி கொடுக்கிறீர்கள்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சமீபத்தில் மத்திய அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து வகுத்ததாகவும் அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக வந்து நடிகர் Vijay அவர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக ஒரு செய்தி. இதற்கு வந்து பாஜக தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்களே CBSE school நடத்துறீங்களே, அங்கே ஹிந்தி சொல்லித் தரலையா அப்படின்ற மாதிரி ஒரு விவாத பொருளாக இருக்குது. நம்ம பொதுவாக வந்து நம்ம அரசியல் நிகழ்வுகளை நம்ம பெருசாக கவர மாட்டோம். இது நடிகர் Vijay வந்து CBSE school நடத்துகிறன்றதுனால தான் நம்ம இந்த இந்த நேர்காணலை நம்ம வந்து கேட்க தோணுது. நடிகர் Vijay ஸ்கூல் நடத்துறது இப்போ தான் நமக்கே தெரிய வருது. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா என்ன? இதனுடைய பின்புலம் என்ன?
அதாவது நடிகர் Vijay வந்து தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவரான பிறகு சுய புத்தியுடன் எது இன்னைக்கு வரையும் செயல்படுற அப்படின்னு தான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன் சுய புத்தியுடன் சொல்கிறேன்னா, திரு Vijay அவர்கள் பேப்பர் எடுத்து படிக்கிறாரா அப்படின்றது தான் ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு கேள்வியாக முன்வைக்கிறேன். ஜான் ஆரோக்கிய சாமியோ பிரசாந்த் கிஷோரோட ஆட்களோ ஆதவ் அர்ஜுனாவோ எழுதி கொடுக்கறத பொதுவெளியில் வெளியிட்டு இன்றைக்கு அண்ணாமலைஜியால் மண்டையில் கொட்டுவாக்கி கொண்டிருக்கிறார் Vijay அப்படின்னு தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க. என்ன எதிர்க்கிறாங்க? தமிழ்நாட்டில் அண்ணா சொன்னார் 1967லேருந்து இருமொழி கொள்கை தான், அதனால் இன்னைக்கு வரையும் வந்து தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் சொல்லிட்டு பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி கொண்டு தொங்குகிற கட்சிகள் தான் இங்கு திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், காங்கிரஸ் உட்பட இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் உட்பட எல்லாருமே ஒரு அணியில் திரட்டுறாங்க. இப்போ வந்து திமுகவும் அதிமுகவும் இதில் இருக்கிறாங்கன்னா, திமுக ஆண்ட கட்சி, அதிமுகவும் இங்கே ஆண்ட கட்சி. அப்பத்துலேருந்தே அந்த கட்சியினுடைய கொள்கை இருமொழி கொள்கை அப்படின்றத அவங்க பொது வழியிலையும் பிரகடனப்படுத்திட்டாங்க. இந்திக்கு இங்கே நாங்கள் ஒன்று பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதை பற்றி உள்ள அரசியல் உள்ள போக விரும்பலை. ஆனால் திரு Vijay அவர்கள் இது எந்த புரிதலோடு மத்திய அரசு நமக்கு தீங்கை எடுக்கிறது, புதிய தேசிய கொள்கை மக்கள் மனதில், மாணவர் மனதில் வந்து விதைக்க பார்க்கறது, எக்காரணத்தை கொண்டு நாங்கள் இந்தியை நுழைக்க விட மாட்டோம், இந்தியை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கற்பதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், புதிய தேசிய கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பாஜக அரசாங்கத்தை நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லி பொது வழியில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். எப்படி வெளியிடுறாரு? இந்த பக்கம் சீமான் வெளியிடுறார். 2016 சீமான் சொல்றார், அவர் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்றாரு? விருப்ப பாடமாக நாங்கள் வந்து கட்டாய பாடமாக தமிழ் படிக்க வேண்டும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் கற்க வேண்டும், ஆனால் விருப்ப பாடமாக இந்தியாவில் கூட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எந்த மொழியும் கற்பதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு 2014 தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காருன்றதை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைஜி மேற்கோள் காட்டுறாரு சீமானுக்கு. அதே சீமானுக்கு இன்னொன்று வைக்கிறார், இவ்வளோ பேசுகிற சீமானுடைய பிள்ளைகள் எந்த பள்ளியில் படிக்கின்றன? வெள்ளை அறிக்கை கொடு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குதா, பிரைவேட் ஸ்கூலில் படிக்குதா, மும்மொழி கொள்கையில் உங்கள் பிள்ளைங்க படிக்குதா, இருமொழி கொள்கையில் உங்கள் பிள்ளைகள் படிக்குதான்னு சொன்னால் அதை பற்றி வாயை திறக்கிறதுக்கு சீமான் போன்ற ஆட்களுக்கெல்லாம் துப்பு கிடையாது. இதே Vijay அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் இந்தி கொண்டு வர மாட்டோம், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை கொண்டு வர மாட்டோம்னு வாய்க்கிழிய பேசுகிற Vijay அவருடைய இரண்டு ஒரு மகன் ஒரு மகள் சஞ்சய், ஜோசப் சஞ்சய் ஆகட்டும், இன்னொரு அவருடைய மகள் ஆகட்டும், இரண்டு பேருமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் படித்தார்கள். வேற்றுமொழியை கற்றுக்காம போய் படித்தாங்களா? சரி, இங்கே வந்து இருமொழி பாஜகவோட மாநில தலைவர் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். கிட்டத்தட்ட 52 லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்க வந்து படிக்கிறாங்க, 52 லட்சம் பேர் படிக்கிறாங்க இருமொழி கொள்கையில். ஆனால் கிட்டத்தட்ட 56 லட்சம் பேர் வந்து இருமொழி கொள்கையில் படிக்கிறாங்க, 52 லட்சம் பேர் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க இந்திய பாடமாக எடுத்து. இந்தி பிரச்சார சபா மூலம் கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் இந்தியை படிக்கிறாங்க. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிரவேசிக்கான அவங்க இந்தியில் எக்ஸாம் எழுட்டே போய் எத்தனை பேர் படிக்கிறாங்க? 7 லட்சம் பேர் படிக்கிறாங்க. 52 லட்சம் பேர் பிரைவேட் CBSE ஸ்கூலில், அதாவது திமுக, அதிமுக, Vijay போன்றவர்களால் நடத்தப்படுகிற பள்ளிகளில் கிட்டத்தட்ட மும்மொழி கொள்கையில் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க. உங்கள் பள்ளிகளும் மும்மொழி கொள்கையில் படிக்கிறாங்க. ஆனால் 52 லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஏன் மும்மொழி கொள்கை கொடுக்க நீங்கள் தயங்குறீங்க, ஏன் மறுக்கிறீங்கன்ற ஒரு கேள்வியை தான் புதிய தேசிய கல்வியின் மூலம் தர்மேந்திர பிரதானும் முன்வைக்கிறார், எங் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் முன்வைக்கிறார். ஏன் மறுக்கிறீங்க? இன்னைக்கு திமுக வந்து மும்மொழி கொள்கை பற்றி பேசுவதற்கு அவர்கள், அதாவது இருமொழி கொள்கையை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக கடமையும் துப்பும் இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா திமுகவும் அதிமுகவும் சேர்ந்த அமைச்சர்கள் 40லேருந்து 45 பேர் முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி நடத்துகிற தமிழ்நாட்டில் இருக்கிற 1100 பள்ளிக்கூடங்களில் CBSE சிலபஸில், இன்னும் சொல்லப்போனால் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளியில், துரைமுருகன் நடத்துகிற கிறிஸ்டன் பள்ளியில், ஜெகச்சந்திர பள்ளிகள், எல்லா பள்ளிகளிலும் மும்மொழியை பாடமாக சொல்லிக்கொண்டு மக்களிடம் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். அப்போ இவங்கெல்லாம் வந்து சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னு நம்ம சொல்றப்ப Vijayக்கு மட்டும் அது சொல்றதுக்கு துப்பு இருக்கான்னு கேட்டால் அவருக்கும் துப்பு இல்லை அப்படின்றதான் இன்றைக்கு எங்களுடைய மாநிலத்தவர் பொது வழியில் வைத்து கிழி கிழி என்று கிழித்திருக்கிறார். நீங்கள் தான் இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்றவராச்சே, அப்புறம் எதற்கு நீங்கள் SAC பேரில் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு Vijay வித்யாசிரமம்னு ஒரு பள்ளியை நடத்தி அதில் மூன்று கொள்கைகள், மூன்று மொழிக்கான கொள்கைகளுக்கான CBSE சிலபஸில் பாடத்தை கத்துருவீங்க. நீங்கள் தான் வந்து தமிழ் குன்றாச்சே, தமிழ் பொங்கிசாச்சே, தமிழ் உணர்வாளச்சே, தமிழ் தமிழ் தமிழுக்கா உயிரை கொடுக்கிற தமிழனாச்சே, தமிழன்ற படத்தில் நடித்த ஹீரோவாச்சே. அப்புறம் எதுக்கு நீங்கள் உங்களுடைய Vijay வித்யாசிரமம் பள்ளி இங்கே இருக்கிறது? நிறைய உங்களுக்குலாம் இப்போ தான் தெரியுது, எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியும். Vijay வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறார். Vijay நிறைய கல்யாண மண்டபங்கள் வைத்திருக்கிறார். பினாமி பெயரில் நிறைய இடத்துல தேட்டர்ஸ் வச்சிருக்காரு. இன்னும் நிறைய அவருடைய சொத்துக்கள் இன்னும் தான் ஒன்று ஒன்று அரசியலுக்குள்ளே வந்துட்டார்ல, ஒட்டு மொத்தமாக எல்லா டேட்டாவையும் அங்கே எங்களோட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி எடுத்து வெளியிடுவார் பாருங்க. அப்போ இவ்வளோ நாள் Vijay வந்து பள்ளிக்கூடம் நடத்துனது பொது வழியில உங்களுக்கு எல்லாம் யாருக்குமே தெரியல. Vijay நடத்துறது மட்டும் இல்லை, விஜயோடைய மாமா நீலாங்கரையில் மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடம் கட்டிட்டு இருக்காரு. அதாவது போர்டிங் ஸ்கூல் கட்டியிருக்காங்க. மாஸ்டர் படத்தினுடைய ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஜேவியர் பிரிட்டோவுடன் இணைந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கூலிங் வந்து போர்டிங் ஸ்கூல் வந்து கட்டிட்டு இருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அதை கேட்டால் அவர் வந்து ஜேவியர் பிரிட்டோட ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒட்டுமொத்த பணமும் விஜயோட பணம் தான். அதேமாதிரி மாஸ்டர் படத்தினுடைய ஒட்டுமொத்த பணமும் Vijay படம் தான். இது யாருக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. அப்போ இன்னைக்கு வரையும் வந்து தமிழக மக்களை முட்டாளாக்கி கொண்டு ஏழையின் பங்காளான்னு சொல்லிட்டு எங்கெங்கு கல்யாண மண்டபம், சங்கீதா கல்யாண மண்டபம் திறக்கிறது, ஜோசப் ஜேஎஸ் கல்யாண மண்டபம் திறக்கிறது, ஜோசப் கல்யாண மண்டபம் திறக்கிறது, அதுக்கப்புறம் சோபா கல்யாண மண்டபம் திறக்கிறது, எல்லா கல்யாண மண்டபமும் திறந்து இப்போ கட்சியை ஆரம்பிச்சோம், ரசிகர்கள்லாம் கல்யாண மண்டபத்தை ஃப்ரீயாக கொடுங்கன்னு கேட்டு தொல்லை பண்ணுவாங்கன்னு எல்லா கல்யாண மண்டபத்துக்கும் ரிலையன்ஸ் ட்ரெட்ஸுக்கு வந்து வாடகை கொடுத்தார். இப்போ எல்லா கல்யாண மண்டபமும் இன்றைக்கி வந்து ரிலையன்ஸுக்கு வாடகை விட்டுட்டு ஜேஎஸ் கல்யாண மண்டபம் மட்டும் வடபழனியில் வச்சுருக்காரு. அதையும் வந்து அவங்க ரசிகர்களுக்கு இப்போ ஃப்ரீயாக தராங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போ சரி, இந்த Vijay வித்யாசிரமம்னு ஒரு பள்ளியை நீங்கள் ஆரம்பிச்சிங்களா, இந்த பள்ளியில் எத்தனை பள்ளிகளுக்கு எத்தனை குழந்தைகளுக்கு நீங்கள் இலவசமாக பாடம் சொல்லி கொடுக்கிறீர்கள்? இப்போ தேசிய கல்விக் கொள்கையில் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து 25% ஏழ்மையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு அட்மிஷன் நீங்கள் சேர்க்கணும். அதற்குண்டான பணத்தை மத்திய அரசு மாநில அரசு பங்கிட்டு அந்த ஸ்கூலுக்கு வருங்க. அந்த மாதிரி யாருனே சேர்த்துருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்தால் வந்து ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னி மாதிரி இவரே பள்ளிக்கூடம் நடத்துவாராம் Vijay வித்யாசிரமம்னு. அதில் வந்து 3 மொழியும் கற்றுக் கொடுப்பாராம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 50 லட்சத்துக்கு மேற்பட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 3 மொழியை கற்றுக்கிறதுக்கான புதிய தேசிய கொள்கைக்கு வந்தால் அவர் எதிர்ப்பாராம். இது என்ன ஒரு பித்தலாட்டம். இன்னைக்கு பப்பரப்பான் இப்போ பொது வழியில் வந்துருச்சா? எஸ்ஏசி பேரில் ட்ரஸ்ட்டை ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அந்த ட்ரஸ்ட்டில் எஸ்ஏசியை தலைவராக போட்டு அந்த ட்ரஸ்ட்டுக்கு Vijay வந்து வாடகை கொடுக்குற மாதிரி அந்த ட்ரஸ்ட்டு வந்து அந்த இடத்தை வந்து லீஸுக்கு எடுக்கிறது. எஸ்ஏசி ட்ரஸ்ட்டுக்கு யார்? அப்பா ட்ரஸ்ட்டுக்கு புள்ள வாடகை கொடுக்குறாரு. அதற்கு Vijay வித்யாசிரமும் பேரும் வச்சு அதில் சிபிசியோட சிலபஸ் வச்சு மும்மொழி கொள்கையும் கற்று கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு நாங்கள் இருமொழி கொள்கையில் தான் நாங்கள் பாராட்டுவோம், இருமொழி கொள்கையில் தான் எங்கள் அண்ணாதுரை சொன்னது, இருமொழி கொள்கைக்காக நாங்கள் உயிர் கொடுப்போம், தமிழ் எங்கள் உயிர் மூச்சு, தமிழ் எங்கள் உயிர் மூச்சின் சீமான் போன்ற போலி அரசியல்வாதிகள் கத்துக்கிறது.
மு.க. ஸ்டாலின் போன்ற அரசியல்வாதிகள் கத்துறது, உதயநிதி போன்ற அரசியல்வாதி கத்துறது, அன்பில் மகேஷ் போன்ற அரசியல்வாதி கத்துறது. அந்த வரிசையில் விஜயும் அடிப்படை அரசியல் எதுவுமே தெரியாமல் இங்கே எங்கள் பாஜகவோட மாநில தலைவர் நோண்டி நொங்கெடுப்பார்ன்றதை புரிஞ்சிக்காம பொது வழியில் வாயை கொடுத்துட்டு இன்னைக்கு பப்பர பேன் பல்ல இழிச்சிட்டு இருக்கிறது. திரு Vijay அவர்களுடைய வண்டவாள தண்டவாளம் விரைவில் பாஜக வந்து பொது வழியில் ஏற்றப்படும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.